கண்ணதாசனை காதலிப்போம் எனும் பொருளில் மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி அரங்கேற இருக்கிறது. இந்த இசை நிகழ்ச்சியை வழங்கிட திரு சுபஸ்ரீ தணிகாசலம் Q F R குழுவினர் இந்த அரங்கில் இன்னும் சற்று நேரத்தில் உங்கள் முன்.
இந்த குழு இசைக்குழுவின் தலைவர் திருமதி சுபஸ்ரீ தணிகாசலம் அவர்களுக்கு வேலூர் கம்பன் கழக தலைவர் திரு கோவி செல்வம் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். இசைக்குழுவில் மற்ற உறுப்பினர்களை தலைவர் அவர்கள் அறிமுகம் செய்வார்கள்.
கௌஷிக் ஸ்ரீதரன் பாட்டு, Rishipriya, Xavier, Bhaskar guitar bass, Kabilan drum pads. Vellore Kamban கழக உறுப்பினர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை அமைத்தவர்களுக்கும் வேலூர் இசை ரசிகர்களுக்கும் என்னுடைய எங்களுடைய குழுவினுடைய இனிய மாலை வணக்கங்கள். கம்பனை எப்பவுமே கொண்டாடுற, எல்லா ஊர்லேயும் என்றைக்குமே கொண்டாடுற கம்பன் கழகம் கவியரசருக்கு ஒரு விழா எடுத்து நடத்துறது எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கவியரசருடைய பாடல்களை வந்து எவ்வளோ வாட்டி கேட்டாலும் அதில் வேற ஒரு புது அர்த்தம் வரும். இப்படி தான் கம்பன் கவிதைகளையும் சொல்லுவாங்க. அதே போல தான் கவியரசருக்கும். இங்கே பேசின பேச்சாளர்களோ அல்லது நீங்கள் கேட்ட கவியரங்கங்களையோ அவ்வளவு அவ்வளவு நல்ல தமிழெல்லாம் எங்களுக்கு வராது. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, சாதாரணமாக தமிழ் பேசி சாதாரணமாக பாட்டு கேட்டு வளர்ந்த நமக்கு கவியரசர் எவ்வளவு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் உண்டு பண்ணுறார், எவ்வளவு கவிச்சுவையை நமக்கு கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி இங்கே நடத்தணும்னு நினைக்கிறோம். ஸோ உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். என்னுடைய இசைக்குழுவினருக்கும் பாடகர்களுக்கும் ஒரு பலத்த கரவொலியுடன் இந்த நிகழ்ச்சியை தொடங்கும்.